நான்கு பெயர்ச்சிகள் ஐந்து வழிகளை காட்டும். நம்ம தடுமாற்றமா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல தான் பெயர்ச்சிகள்லாம் நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம லைஃப்ல எப்பெல்லாம் தடுமாற்றம் ஏற்படும்? சாதாரணமா பாருங்க, ஒரு கவர்னர் மாறுறாருன்னா அரசாங்கத்தில் உள்ள அதிகாரிகளுக்கெல்லாம் யோசனை வரும். ஒரு ஆட்சி மாறுதுன்னா டோட்டலி இருக்கக்கூடிய எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் ப்ராப்ளம் ஏற்படும். உண்டா இல்லையா? அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆஹா, இவ்வளவு நாள் நம்ம இப்படி பேசிட்டு இருந்தோம், இனிமே நம்ம எப்படி பேசுறது? எல்லா எல்லாருக்கும் இந்த குழப்பம் ஏற்படும். ஒரு ஆட்சி மாறுதுன்னா சும்மா இல்லை, நமக்கு மக்களுக்கு அவ்வளவுதான் தெரியாது. அது பிடபிள்யூடில இருந்து அது லால இருந்து எல்லா மினிஸ்ட்ரிலையும் ப்ராப்ளம் ஏற்படும் ஒரு ஆட்சி மாறும்போது. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் அதிகாரி வந்திருப்பாரு, ஒரு அரசியல்வாதி வந்திருப்பாரு, நம்ம பேசியிருக்க மாட்டோம், அவரை மதிச்சிருக்க கூட மாட்டாங்க சில அதிகாரிகள். இப்ப அவரே அமைச்சரா வருவார், என்ன வருது இப்போ? பிரச்சனை தானே. சில பேர் மறந்துடுவாங்க, சில பேர் ஞாபகம் வச்சுப்பாங்க. ஞாபகம் வச்சுக்க அமைச்சர் பெரிய கஷ்டம். அதனால அமைச்சர்களுக்கெல்லாம் ஞாபகம் மறதி இருக்கணும்னு சில அதிகாரிகள் வேண்டிப்பாங்க. இப்ப அதே மாதிரிதான் கிரகங்களுக்கெல்லாம் ஞாபகம் மறதி இருக்கணும். இல்லைன்னா கிரகங்கள் வந்து நம்மளை வச்சு செஞ்சிடும். இந்த கிரக மாற்றம் நமக்கு லாபத்தை கொடுக்கிற நேரம். சனி இப்போ உங்களுக்கு மிதுன ராசிக்கு பத்தாவது வீடு, சர்டன் பத்தாவது வீட்டுக்கு வர்றார். திருக்கணிதப்படி வந்துட்டார், வாக்கியப்படி ஒன்பதுல உட்கார்ந்துருக்கார். என்னய்யா பிரச்சனை இப்போ உனக்கு? ஒன்பதா பத்தா? நல்லதா இருந்தா ஒன்பதே இருக்கட்டும், கெட்டதா இருந்தா பத்துக்கு வந்துட்டார் நம்புவோம். அப்படி இல்லை, ஒரு கால் மீனத்துல இருக்கார், ஒரு கால் கும்பத்துல இருக்கார். ரொம்ப தெளிவா இப்ப தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு பத்து மாசம் இருக்கு அவர் மீனத்துல வந்து முழுமையா உட்கார்றதுக்கு, சந்திரமுகியா மாறுறதுக்கு. அப்ப இந்த சனி பத்துக்கு வந்திருக்கார் அப்படின்னா ஒன்பதுல இருந்து ஒன்பதுல இருந்து பத்துக்கு வர்றார். நமக்கு சில விஷயங்களை கொடுப்பார். ஒரு வீடு கொடுத்திருப்பார், வாகனத்தை கொடுத்திருப்பார், சில பேங்க் பேலன்ஸை கொடுத்திருப்பார், சில பேருக்கு நகை வாங்குறதுக்கான பிளானிங் கொடுத்திருப்பார். இதையெல்லாம் இந்த ஒன்பதுல கொடுப்பார் இந்த சனி. இதை நம்ம ரொம்ப பத்திரமா இப்ப பாத்துக்கணும். அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஆசைப்படுறது எல்லா மனுஷாலுக்கும் உள்ளது. ஆசைக்காக எந்த எல்லைக்கும் நம்ம போகக்கூடாது, எல்லையை பார்த்து போகணும். இப்ப பத்துல போய் திருக்கணிதப்படி பத்துல உள்ள உட்கார்ந்துருக்காரு இல்லையா, வந்திருக்காரு இல்லையா? அப்ப ஆசைகளை அளவுகோல் போடணும். எது கரெக்ட் எது தப்புன்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். மிதுன ராசி ஒருத்தவன் நமக்கு பகையா வருவான், விரோதமா வருவான், இவன் நமக்கு கொஞ்சம் கஷ்டம்னா அவன்கிட்ட அனுசரிச்சுதான் போகணும். நான் யாருன்னு சொன்னா அவன் பயப்படுவான்னு இப்ப நினைக்க கூடாது. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா சில பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கவே இருக்காது. டூ வீலர் எல்லாம் போவாங்க, கார்ல போவாங்க. ஆனா போய் அங்க நின்றுட்டு ஒரு காவல் அதிகாரி கிட்ட போய் சொல்லுவாங்க, நான் யார் தெரியுமா அப்படின்னு.
அவர் நல்ல அதிகாரி என்ன பண்ணுவார்? நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, ஃபைனா கட்டிட்டு போ அப்படின்னுவார். இந்த இடத்துல இல்ல, ஸ்பாட்ல வந்துட்டு அது பேப்பர் இல்ல. கொஞ்சம் மனசாட்சிப்படி ஒரு பாவமா இருக்கு ஒருத்தனை பார்க்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? என்னடா பிரச்சனை உனக்கு, இனிமே செய்யாதடா அப்படின்னுவார். சில நேரத்துல நான் அதிகாரிகள்ட்டே சொல்லுவேன், சில நீங்க பாவம் பார்க்க மாட்டீங்க சார் அப்படின்னு. ஆனா சில நேரத்துல ஏன் நீங்க பாவம் பார்க்கலன்னு எனக்கு தெரியுது சார் இப்பதான் அப்படின்னு. ஏன்னா அவர் பாவம் பார்த்ததுக்கு அர்த்தமே இருக்காது. இவன் அங்க போய் வெளியில போய் சொல்லுவான், பத்தியா அந்த ஆளை ஏமாத்திட்டு இருந்துட்டேன் பாரு அப்படின்னுவான். அடப்பாவி மனு. அதுல என்ன ஆகும்னா நிறைய பேர் உண்மையே நல்லா வருவான், அவன் மாட்டிப்பான் இவனை மாதிரி ஒரு ஆளால. அப்ப இந்த நேரத்துல மிதுன ராசிக்காரர்கள் எது செஞ்சாலுமே எவிடன்ஸோட வச்சுங்க. எங்க போனாலுமே பேப்பர்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுங்க. நிறைய மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி யாருகிட்ட பேசும்போதும் கவனமா பேசுங்க. எனக்கு அவரு இருக்காரு, இவரு இருக்காரு, சோறு இருக்காரு அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு எதையாவது ரொம்ப வாக்குவாதங்கள் எல்லாம் அதிகமா கொண்டு போனீங்கன்னா விபரீதமான பிரச்சனைகளை சந்திக்கணும். நமக்கு எதுக்கு இந்த விபரீதமான பிரச்சனை? இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகணும். இதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு நமக்கு ஒருத்தர் பேசும்போது ரெண்டு பேரும் கை தட்டுவான் அப்படின்னா ரெண்டு பேரும் கை தட்டுறாங்க, ரெண்டு பேரும் அவன் சப்போர்ட்னு இல்ல, பேசின கருத்துக்கு தான் கை தட்டுறான். அவன் உனக்கு கை தட்டலன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் கை தட்டுறதை பார்த்துட்டு நம்மள ஆட்சிக்கு வந்துரும் நினைப்பாங்க. அப்பெல்லாம் யோசிக்கவே முடியாது. இது எத்தனை அரசியல்வாதிகள் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எவ்வளவு பேர் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வீணா போறாங்க தெரியுமா? பாத்திருக்கீங்களா இல்லையா? என்னத்துக்கு ஒரு பேசுறாங்கன்னா பேச்சுக்கு தான் கை தட்டுவாங்க, மனுஷாளுக்கு கிடையாது. மனுஷாளுக்கு எப்ப கை தட்டுவாங்கன்னா அவங்க செயலுக்காக தான் கை தட்டுவாங்க. இவங்க நல்லா பெஸ்டா கொடுத்தாங்கன்னா அவங்க கை தட்டுவாங்க, அதுதான் ஒரிஜினல். அப்ப நம்ம பெஸ்டா கொடுக்கணும். இப்ப மிதுன ராசி பெஸ்ட் தரத்துக்கு தயாராகுங்க. ஆனா போலியா எதையும் நம்பாதீங்க, எதையுமே நம்பாதீங்க. சனி அதுதான் சொல்றார். குரு ஜென்மத்துல வந்திருக்கார். கீழ்ப்படிதல், ஒபீடியன்ட், டிசிப்ளின், இதை நம்ம கம்பல்சரி எடுத்துக்க வேண்டிய கட்டாயம். யாராவது நம்ம ஒண்ணு சொல்லிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருங்க மிதுன ராசிக்காரர்கள். ஆட்சி அதிகாரமே நம்ம கையில தான் நினைக்க கூடாது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப எப்படின்னா ஹெட் வெயிட்டே வேண்டாம், டோட்டலி எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. கிருஷ்ண பரமாத்மா நம்ம ராமாயணம் மகாபாரதம்லாம் அடிக்கடி கேட்கணும், பார்க்கணும். பாரத கதையில பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு தெரியாது எதுவுமே இல்லை. இப்படி பண்றதுக்குள்ள அது முடிச்சுட்டு போயிடுவார். ஒரு செகண்ட் தான் போரே முடிக்கலாம். பதினெட்டு நாள் எதுக்கு அந்த போர்? தேவையில்லை, செய்யல. அவர் அந்த இடத்துல தேரோட்டியே தான் இருந்தார். கடவுள்னு அவர் காட்டிக்கவே இல்லை. கிருஷ்ணனுக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணார், தர்மனுக்கு பண்ணல. ஏன் பண்ணல? தர்மன் தர்மவாதி.
தர்மன் தர்மவியாதி, ஆனா அர்ஜுனன் நியாயவாதி. கவனிக்கணும். நியாயம் இருக்கிற இடத்துலதான் கடவுள் என்ன பண்ணுவார்னா உபதேசம் பண்ணுவார். ஒரு நல்ல மனுஷனை பார்த்து அவன் திருந்துவான்னு தெரிஞ்சதுன்னா அவனை பார்த்து உபதேசம் பண்ணலாம். ஜென்மாவுக்கும் திருந்த மாட்டான்னு சொன்னா கும்பகர்ணன் போய் ராவணன்ட்ட சொன்னான். ராமாயணம் படிச்சவங்களுக்கு தெரியும், கும்பகர்ணன் ரொம்ப நல்லவன். ராவணன்ட்ட போய் சொல்றான், தன்னுடைய அண்ணன் செய்யறது தப்புடா, அர்த்தம் முன்னாடி தொடக்கூடாதுடா அப்படின்னா கேட்கல, அழிஞ்சான். தம்பியா பிறந்ததுக்கு அவனும் அழிஞ்சான். இப்ப இதுல என்ன தெரியணும், இந்த ஜென்மத்துல குரு வந்திருக்காருன்னா நம்ம நிறைய பேர் பேச்சை கேட்கணும். பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒபீடியன்ட் ரொம்ப தேவை, கேட்கிற மாதிரி நடிக்கணும். முக்கியமா அப்பா பிள்ளைங்க உறவு, குடும்ப உறவு, அதிகாரிகளுக்கு இருக்கிற உறவு, இதுல ரொம்ப நெருக்கத்துல வள வச்சிங்க. கேளுங்க, தப்பு இல்லை, ஒரு தடவை கேட்டு பார்ப்போம், அதுல என்ன தப்பு இருக்கு. அடுத்தது ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறார், நைன்த் பிளேஸ். இந்த ஒன்பதாவது வீடு அப்படிங்கிறது துஷ்டமா காரியத்தை செயல்படுத்துற இடம். ஒரு செல்போனை ஹேண்டில் பண்றதா இருக்கட்டும், வீட்டுல இருக்கிற ஒரு கிளாஸ் பொருளை ஹேண்டில் பண்றதா இருக்கட்டும், சாஃப்டா ஹேண்டில் பண்ணும். எதையுமே துஷ்டமா யோசிக்காதீங்க. இந்த ஒன்பதாவது வீடுங்கிறது எடுக்கிற காரியத்தை எடுத்தோன்னு அவசர கதியா போகும், ஃபாஸ்ட் மூமெண்ட். ஒரு விருந்தாளி வந்துட்டாங்களா, வாங்க உட்காருங்க, இந்தாங்க தண்ணி குடிங்க, அப்புறமா பேசுவோம், வாங்க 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 வாங்க. தலையும் புரியாம காலும் புரியாம எல்லாத்தையும் போட்டு உடைச்சி பேரையும் கெட்ட பேராக்கிக்கிட்டு எதுக்கு? அப்ப மிதுன ராசி இந்த நேரத்துல என்ன பண்ணணும்? காரியம் நஷ்டப்படாம இருக்கிறதுக்கு பதட்டப்படாம இருக்கணும். ஏன்னா காலில் பின்னங்கால் பிடரடிக்க ஓடுற மாதிரி வாய்ப்புகள் ஏற்படும். அவசரமா ஒரு விஷயத்தை செய்யற மாதிரி இருக்கும், அர்ஜென்ட் போன் பேசுற மாதிரி இருக்கும். இந்த ஒன்பதுல ராகு வந்திருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நல்ல விஷயத்தை உடைச்சிருவார். சொல்லுவ, கஷ்டப்பட்டு ஒரு குயவன் என்ன பண்ணுவான், கஷ்டப்பட்டு பானை செய்வான். சொல்லுவாங்க, ஒரு கதையே இருக்கு, கஷ்டப்பட்டு பானை. ஒரு பானை செய்யறதுங்கிறது சின்ன விஷயம் இல்லை. மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா தான் பானையை செய்ய முடியும். அவர் கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பார். கடை கடைக்கு போற வியாபாரி ஒருத்தவங்க போட்டு உடச்சு போடுவான், எவ்வளவு வருத்தமா இருக்கும். கஷ்டத்தை மத்தவங்க கஷ்டத்தை இப்ப நம்ம புரிஞ்சுக்கணும். ராகு பகவான், கேது பகவான் மூணாம் இடத்துல ரொம்ப சௌக்கியம், லாபத்தை கொடுக்கிறார் கேது. ஜெயம், வெற்றி, லாபம், தைரியஸ்தானம். கேதுவினால் முன்னேற்றம், தொட்டது தொடங்கும்.
சோ இப்ப இந்த நான்கு பெயர்ச்சிகள் நீங்க மனசுல தேடுற விடை என்ன தேடுறீங்களோ அதுக்கான நல்ல வழிகளை ஐந்து வழி கிடைக்கும். என்னென்ன வழி கிடைக்குது? சனி எப்படி சாதுரியமா இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருவார். குரு பகவான் சமத்தா இருக்கிறதுக்கு சொல்லி கொடுப்பார். ராகு பகவான் எது வேண்டாம் எது வேணும்னு வெறுப்பு விருப்பு வெறுப்புகளை காட்ட வைப்பார். கேது பகவான் எல்லாத்தையும் தன் கைக்குள்ள அடக்கி கொடுப்பார். இதுல இஷ்ட தெய்வம்னு நீங்க வழிபாடு பண்ணணும். மிதுன ராசி எப்பயுமே இஷ்ட தெய்வமா ஒண்ணு சிவனை எடுத்துக்கணும், இல்ல பெருமாள் எடுத்துக்கணும். சிவவிஷ்ணு பேதம் மிதுனத்துல மட்டும் கிடையாது. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் சிவவிஷ்ணு பேதம் இருக்கக்கூடாது. அதனால எந்த சுவாமி எடுத்துக்கிறீங்களோ அவளை பேதம் இல்லாம இருக்கும், சிவனையும் விஷ்ணுவையும். இப்ப இந்த அஞ்சு அஞ்சு சுவாமி நமக்கு வழியை கொடுப்பான். வே பைபாஸ். சோ சிறப்பா இருப்பீங்க. மிதுன ராசி கவலைப்பட வேண்டாம், கெடுதல்கள் எதுவும் கிடையாது. தெய்வ பலம் பரிபூரணமா உண்டு. நீங்க வழிபட வேண்டிய சுவாமி விநாயகர், துர்கா பரமேஸ்வரி, நரசிம்மர், அது மட்டும் இல்ல பெருமாளை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. நீங்க முக்கண்ணனாக இருக்கக்கூடிய சிவனை சேர்த்து வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. நல்லதே நடக்கும்.